ஆஸ்திரேலியா – தென்னாப்பிரிக்கா O D I சீரிஸ். ஆனால் மூன்றாவது போட்டியில் நடந்தது ரொம்பவே அதிரடி. மக்கே நகரில் நடந்த இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா இரண்டு முதல் பூஜ்யம் வரை னு ஏற்கனவே சீரிஸ் தோற்றிருந்தாலும் பிரைட்காக விளையாடினாங்க. டாஸ் வென்று பேட்டிங்கை தேர்வு செய்த ஆஸ்திரேலியா என்ன தெரியுமா? அசுரன் பேட்டிங். டிராவிஸ் ஹெட் சுழற்றிய சுழல் சுழல் சிக்சர்கள், மிச்சல் மார்ஷ் சூப்பர் சதம், கேமரன் கிரீன் வெறும் நாற்பத்தேழு பந்தில் செஞ்சுரி அடிச்சு பார்வையாளர்களை வியக்க வைத்தார். இதன் விளைவாக நானூற்று முப்பத்தொன்றின் கீழ் இரண்டு ரன்ஸ் ஆஸ்திரேலியாவின் உள்ளூர் மைதானத்தில் எப்போதும் அடித்த உயர்ந்த ஓடி ஸ்கோர். அதுக்கு அப்புறம் தென்னாப்பிரிக்கா ரன்ஸ் சேஸ் பண்ணலாம்னு நினைத்தது ஒரு கனவு மாதிரி தான். கூப்பர் கானலி இந்த இளம் ஸ்பின்னர் ஐந்து விக்கெட் எடுத்து புரோட்டியஸ் ஐ சிதறடித்தார். அட இருபத்தைந்தாவது ஓவரிலேயே தென்னாப்பிரிக்கா நூற்று ஐம்பத்தைந்து ரன்ஸ்க்கு ஆல் அவுட். முடிவில் ஆஸ்திரேலியா இருநூற்று எழுபத்தாறு ரன்ஸ் வித்தியாசத்தில் சீரிஸ் கடைசி போட்டியை வென்றது. சீரிஸ் யை இழந்தாலும் மரியாதையை காப்பாற்றிக்கிட்டாங்க. இது தான் ஆஸ்திரேலியாவின் அடையாளம், போராடி தோற்றாலும் வெற்றி தருணத்தில் பாஸ் மாதிரி முடிக்கும்.